Hi friends, Kodeeswari serial பாக்குறீங்களா? உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? மறக்காம எது எதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க பூ. வீடியோக்கு கண்டிப்பா மறக்காம லைக் பண்ணிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணாதான் மத்தவங்களுக்கும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
லைக் பட்டன் தானே, அத லேசா ஒரு தட்டு தான் தட்டி விட்டுருங்களா பூ. கோடீஸ்வரிய உங்கள மாதிரியே எல்லாரும் பார்க்கட்டும். வாங்க நம்ம கோடீஸ்வரி கதையை பார்க்கலாம். ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
மைனி, எதுக்கு என்ன ஆர்டர் நிறுத்த சொல்றிய?
ஒன்னு யார ஆடியது நிறுத்த சொன்னது? வண்டிக்காரன் தான் நிறுத்த சொன்னேன். ஏ தம்பி நிறுத்து நிறுத்து நிறுத்து. நேரத்துல கொஞ்சம் பேச வேண்டி இருக்கு.
சரோஜா, எதுக்கு இதெல்லாம்? வா போவோம்.
இல்லங்க, என் மகன் எவ்வளவு பெரிய சாதனை புரிஞ்சிட்டு வந்திருக்கான்.
சரோஜா, நம்ம மவன் சொல்லு.
ஆமா, நம்ம மகன் எவ்வளவு பெரிய சாதனை புரிஞ்சிட்டு வந்திருக்கான். இதெல்லாம் நாலு பேர் காதுல உள்ளாண்டாமா?
சே, என்ன சத்தம் இது? இந்த குடும்பமா? இவனை எதுக்கு கார்ல உட்கார வச்சுட்டு எல்லாம் கரகாட்ட கோஷ்டி மாதிரி ஆடிட்டு போயிட்டு இருக்கு? ஏங்க, என்ன உங்க தங்கச்சி மகனுக்கு கல்யாணமா?
தெரியல ராணி, நேத்து எங்க அம்மைய கூட பார்த்து பேசுனேனே, எதுவுமே சொல்லலையே.
சே, கேவலமா இருக்கு, பிச்சைக்கார ஃபேமிலி.
எதுக்கு ராணி இப்படி பேசுறா?
என்ன இப்படி கூத்தாடிக்கிட்டு போனா வேற எப்படி பேசுறது? அசிங்கமா இருக்கு. இதெல்லாம் நம்ம குடும்பம்னு சொல்ல கூட முடியாது. நான்லாம் இவ்வளவு குடும்பம்னு எப்பவும் சொல்ல மாட்டேன்.
எல்லாரும் தெரிஞ்சிருங்க, என் மகன் காலேஜ் படிப்பை முடிச்சிட்டு வந்திருக்கான். அதுவும் சாதாரண படிப்பு இல்ல, பெரிய படிப்பு. காதுல உழுதா எல்லாருக்கும். சரோஜா, எதுக்குமா இதெல்லாம் இங்க நின்னு சொல்லிட்டு இருக்கா? அதுவும் அண்ணி வீட்டு முன்னாடி நின்னு எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கா? வா போவோம். உன் மருமக முட்டை கண்ணி மொட்டை மாடியில இருந்து பாத்துட்டு இருக்கா. அதுவும் குறு குருன்னு பார்த்தா என் மவனை. அதான் அவ காதுல உள்ளட்டோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் அவளுக்கு காலேஜ் படிக்கான்னு தெரியுமா? நானே பல முறை சொல்லியிருக்கேனே. பரவாயில்ல பரவாயில்ல, நானும் சொல்லுவேன். அவளுக்கு வயிறுனால எரியட்டும். அவ மகன் காலேஜ் தானே படிக்காள. படிச்சுட்டு போட்டோம், எனக்கு என்ன? யார் படிச்சாலும் என் மகன் படிச்சிருக்க மாதிரி படிக்க முடியாது. என் மகன் பெரிய படிப்பு படிச்சிருக்கான். இந்த ஊர் கண்ணே இன்னைக்கு அவன் மேலதான் இருக்கு. வீட்டுக்கு போய் டிஸ்டி எடுக்கணும். போ வீட்டுக்கு. எப்பா டிரைவர் வண்டி எடு. அதான் ரூபா தந்திருக்கல, கொட்டு மேல எல்லாம் அடிங்க. மொட்டை மாடிலன்னு பாக்குறியா? மொட்டை மாடியில ஒண்ணு இல்லாம பேருவே நினைச்சிருப்பா சொத்தெல்லாம் எழுதி வாங்கின உடனே. இப்ப தெரியும் நான் யாருன்னு. கோடீஸ்வரி ஆடி காமிக்க தான் போறேன். எப்படி பார்க்க ஒரு சொல்ல.
ராணி பாத்தியா, என் தங்கச்சி மகன் படிப்பு முடிச்சுட்டு வந்திருக்கானா. அதான் இப்படி மாலை போட்டு ஊர்வலமா ஊரை சுத்தி கூட்டிட்டு போறாவ. நம்ம பிள்ளை இன்னைக்குதான் படிப்பு முடிஞ்சு வாரா. நம்மளும் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கலாம் ராணி.
நான் உங்ககிட்ட நேத்து என்ன சொன்னேன்? அவளை இந்த ஊருக்குள்ள வரவிடக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? நீங்க என்னடானா ஏற்பாடு பண்ணாலும் ஆடிட்டு வந்தா நல்லா இருக்கும், பாடிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களோ? உங்க தங்கச்சி ஒண்ணும் இல்லைனாலும் அப்படியே ஊரே மதிக்கணும்னு இப்படி பண்ணிட்டு போறா. நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி கூத்தாடிட்டு போனாதான் தெரியுங்க அவசியம் கிடையாது. என்னை பத்தி இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும் நான் பெரிய பணக்காரின்னு.
ராணி அதை விடு, என் தங்கச்சி மகன் பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கானா. என் தங்கச்சி கஷ்டப்பட்டாலும் என் தங்கச்சி மகனை படிக்க வச்சிருக்கா ராணி.
அதுக்கு இப்ப என்ன செய்யணும்? என்னமோ ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. அந்த குடும்பத்துக்கும் நம்மளுக்கும் ஆகாது, சேராது.
ராணி, தங்கச்சி மகன் படிச்சுட்டு வந்திருக்கான். வீட்டுக்கு போய் அவனுக்கு விஷ் பண்ணிட்டு வரலாமே. நீ என் கூட வரியா?
சீ, அந்த குப்பை மேட்டுக்கா இந்த தெருவுல ஆடிட்டு போற நீங்க மாமா தானே? மாமா என்ன எப்படி இருக்கேன்னு கேட்டானவே இல்ல உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினானா? இல்ல உங்க தங்கச்சி தான் உங்களை மதிச்சு ஏதாவது சொன்னாலா? அவளே அவ மோகன் படிச்சுட்டான்னு திமிர்ல ஊர்வலமா கூட்டிட்டு போறா. இதுக்கு அவ மோகனுக்கு போய் நீங்க வாழ்த்து சொல்ல போறீ போல.
ராணி, என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சி மகன்லாம் படிச்சுட்டு வந்திருக்கான்.
ஆமா, பெரிய படிப்பு, ஏதாவது ஒன்னத்துக்கு உதவாத படிப்பு படிச்சு வந்திருப்பா. இக்தா இவ்வளவு பீத்திக்கிட்டு போறா. இங்க பாருங்க, நீங்க அந்த வீட்டு பக்கம் போக கூடாது, அவகிட்ட பேசவும் கூடாது. சொல்லியிருக்கேனா இல்லையா? மீறி போனியெல்லாம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ராணி, எதுக்கு என் தங்கச்சினே இவ்வளவு கோவப்படியா? அவ அப்படி என்ன செஞ்சுட்டா உன்னைய?
நம்ம சொத்துக்கு ஆசைப்பட்டுட்டு என்ன மாதிரிலாம் வந்தான்னு தெரியாதோ? நீங்க அந்த வீட்டு பையன் சொத்துக்கு வாரிசு. ஆனா அவ அடுத்த வீட்டுக்கு போனவளுக்கு அது என்ன ஆசை? இப்ப வரைக்கும் சொத்தை பிடிங்கிறணும் மேலையா? அதனால அவளுக்கு நம்மளுக்கு பேச்சுவார்த்தை இருக்க கூடாது. இவளாலதான் நம்ம பிள்ளைகளை இந்த ஊர்ல இருக்க கூடாதுன்னு அங்க வச்சு வச்சிருக்கேன். பேசி மைக்கு சொத்தை எழுதி வாங்கி விடுவாளேன்னு எனக்கு பயமா இருக்கு.
ராணி, சொத்து எல்லாத்தையும் எங்க அம்மா உன் பேருக்கு தானே எழுதி தந்திருக்காவ. வேற எதுக்கு ராணி இப்படி பேசியா?
உங்களுக்கு உங்க தங்கச்சி பத்தி தெரியாது, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். இப்ப இந்த தெருவுல டான்ஸ் ஆடிட்டு போறது கூட எதுக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அவ ஆசைக்கெல்லாம் அங்க எதுவுமே நடக்க போறது இல்ல. அவட்ட பேசணும்னா அவ பிள்ளைகளுங்க வரும், அவ வருவா, உங்க அம்மா வருவாவ. நம்ம பிள்ளைகளை கட்டி வச்சு சொத்தை புடிங்கிடலாமான்னு பாப்பா. அதெல்லாம் சரியா வராதுன்னு தான் அவளை ஒதுக்கி வச்சிருக்கேன்.
ராணி, நீ பேசுறதுல எந்த விதமான லாஜிக்கும் இருக்க மாதிரியே எனக்கு தெரியல. அவ என் கூட பிறந்த தங்கச்சி. அது எப்படி அவ என் வீட்டுக்கு வராம நான் அங்க போகாம இருக்க முடியும்? இத்தனை நாளா பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பு வரணுங்கிறதுக்காக அங்க வச்சு படிக்க வச்சேன்னு சொன்னா, இப்போ அதுவும் என் தங்கச்சிக்காக தான் சொல்லியா? நீ தான் ஏதோ தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு ராணி. என் தங்கச்சி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காது. அவ அப்படி என்ன பண்ணிட்டா? அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா. என்னைக்காவது நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ணியாளா? சும்மா நீ எதுக்கு அவளையே போட்டியா நினைச்சிட்டு இருக்கா ராணி?
ஹம், அவெல்லாம் எனக்கு ஒரு போட்டியா? உங்க தங்கச்சி சொத்துக்காக எவ்வளவு சண்டை போட்டான்னு உங்களுக்கு ஞாபகம் மறந்து போச்சோ?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இப்ப பேசாம இருக்கிறதுனால தான் அமைதியா போய்கிட்டு இருக்கா. பேசிட்டு இருந்தா என்ன சொத்தை தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருப்பா. அதனால காலம் பூரா அவட்ட பேசக்கூடாது.
ராணி, நீ சொல்றதெல்லாம் சரியில்லை ராணி, எனக்கு பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்காது, நல்லது சொன்னா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துலதான் வைக்கணும். நம்ம கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவங்க தங்கச்சி.
ராணி, இப்படி எல்லாம் பேசாத ராணி. என்னதான் இருந்தாலும் அவ என் கூட பிறந்தவா.
அதனாலதான் இந்த ஊர்ல என்ன இருக்காவ, இல்லைன்னா அப்பவே துரத்திருப்பேன்.
ராணி, இப்படி தேவையில்லாததெல்லாம் பேசாத. சீக்கிரமா என் தங்கச்சி மேல இருக்க கோபத்தை விடு. உன் மனச மாத்திக்கிட பாரு. வா, உள்ள போவோம்.
ம், நானாவது மாறுறதாவது. இவர் சரியில்லை. நம்ம சொல்படி கேப்பாருன்னு பார்த்தா வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவள் இந்த ஊர்ல இத்தனை வருஷம் இருக்க விட்டதான் தப்பு. அவ மோன் படிச்ச உடனே இவர் பேச்சு வேற மாதிரி போகுதே. முதல்ல அவளை இந்த ஊரை விட்டு துரத்தணும்.
சரோஜாக்கா, என்னக்கா ஒரே ஆர்ப்பாட்டமா இருக்கு? யார் அந்த பையன் வண்டியில வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிய?
செல்லம்மா, அது ஏமாவின் தான். பன்னிரெண்டு வரைக்கும் இங்கதான் படிச்சான். காலேஜ் வேற ஊருக்கு போயிட்டான்ல, இப்பதான் படிச்சு முடிச்சிட்டு வந்திருக்கான்.
அப்படியாக்கா, உங்க மகன் காலேஜ் படிச்சு முடிச்சிட்டானோ?
ஆமா செல்லம்மா, படிச்சு முடிச்சிட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கான். அதான் அவனுக்கு மாலை மரியாதை எல்லாம் போட்டு வரவேற்று கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்படியாக்கா? ஆமா, அங்க ஆடிட்டு போறது மெட்ட மாதிரி தானே?
ஆமா அவதான்.
சரிக்கா, உங்க மகன் என்ன படிப்பு படிச்சிருக்கா?
அவன் தானே பெரிய படிப்பு படிச்சிருக்கான். என்னவே கோடி கோடியா சம்பாதிக்க போறான். அதனாலதான் அவனுக்கு இவ்வளவுக்குள்ள மாலை மரியாதை எல்லாம் செஞ்சு வீட்டுக்கு கொட்டு மேளத்தோட கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்படியாக்கா?
செல்லம்மா, இனி எங்க லெவலே வேற மாதிரி இருக்கும்.
அப்படியாக்கா?
ஆமா செல்லம்மா, இதுதான் கடைசியா நாங்க தரையில் நடக்க நாளா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல நாங்க கார்ல, ஹெலிகாப்டர்ல, பிளேன்ல தான் போவோம்.
அப்படியாக்கா, அவ்வளவு வசதியாயிருவீங்களோ?
ஆமா செல்லம்மா, என் மகன் படிச்சு முடிச்சிட்டால பெரிய படிப்பு. இனி எங்க லெவலே வேற மாதிரி இருக்க போகுது. செல்லம்மா, இப்ப நேரம் இல்ல, நான் பிறகு வந்து பேசியே நான் என் மகன் போயிட்டு இருக்க போறேன்.
ஏக்கா, பெரிய ஆள் ஆயிட்டா எங்களால மறந்துட மாட்டியல்ல?
சீச்சி, நான் எப்படி எல்லாரையும் மறப்பேன்? பழசெல்லாம் எப்பவுமே மறக்க மாட்டேன். போயிட்டு வரேன் செல்லம்மா.
அம்மா, நான் இப்படி ஒரு வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஐயா சூர்யா, நீ காலேஜுக்கு போய் பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கா. நாங்க இது கூட செய்யல எப்படி பூ?
அம்மா, அவ்வளோ பெரிய படிப்புலாம் நான் ஒன்றும் படிக்கலம்மா. இதை விட அதிகமா படிச்சவங்க எல்லாம் கூட சிம்பிளா இருக்காங்கம்மா. நான் அவங்க அளவுக்குலாம் பார்க்க போனா கம்மியா தான் படிச்சிருக்கேன்.
சூர்யா, நீ சின்ன பிள்ளையில இருந்து ரொம்ப தன்னடக்கத்தோட பேசுவா. அதனால உனக்கு எல்லாமே சாதாரணமாவும் சிம்பிளாவும் தெரியுது. ஆனா அம்மைக்கு அப்படி இல்லப்பா. நீ நாலு வருஷம் காலேஜுக்கு போய் படிச்சுட்டு வந்திருக்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இது பெரிய படிப்பு தான். நானும் படிக்கல, உங்க அப்பாவும் பெருசா படிக்கல.
சரோஜா, நான் படிச்சிருக்கேன் சரோஜா, அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி.
எஸ்எஸ்எல்சின்னா ஸ்கூல் தானே? என் மகன் காலேஜ்ல போய் படிச்சுட்டு வந்திருக்கான். அது பெரிய படிப்பு தான். அவன் கோடி கோடியா சம்பாதிக்க போறான். என்ன பூ?
அம்மா கோடி கோடியெல்லாம் வராதுமா.
சும்மா இருப்பா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ தன்னடக்கத்தோட பேசிக்கிட்டு இருப்பா. அம்மைக்கு எல்லாம் தெரியும். சரோஜா எவ்வளவு நேரமா ஆரத்தி தட்டை ஏந்திக்கிட்டே நிப்பா. பிள்ளைக்கு ஆரத்தியை சுத்தி ஊரெல்லாம் சுத்தி கூட்டிட்டு வந்திருக்கோம். ஏகப்பட்ட திஷ்டி பட்டிருக்கோம். எல்லா திஷ்டியும் கழிஞ்சு போட்டோன்னு நல்லா ஆரத்தியை சுத்தி. ஆ சரிம்மா. ஏய்யா சூர்யா, இன்னைக்கோட உனக்கு பிடிச்ச திஷ்டி எல்லாம் வேலைக்கு போட்டோம். அம்மா ஆரத்தி சுத்தியே நீ நேரம் நில்லு பூ.
ஆ சரிம்மா.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, தெருவுல வந்தவிய போனவிய கண்ணு, மொட்டை மாடியில ஏறி நின்னு பார்த்தவிய கண்ணு. இவளுக்கு அவளை இழுக்கவே இருக்கவே முடியாது. அப்படி அவ என்னதான் செஞ்சுட்டான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. பகையா நினைச்சுக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு திரியா. சொன்ன அத்தகாரி இவனை பார்த்து திஷ்டி போட்டுருவாளாக்கா. இவ எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பா. நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, முண்ட கண்ணு, கொல்லி கண்ணு, நின்னு பார்த்தவ கண்ணு, உத்து பார்த்தவ கண்ணு, எல்லா கண்ணும் கண்டபடி தொலையட்டும். என் பிள்ளைக்கு பிடிச்ச திஷ்டி எல்லாம் கழியட்டும். ஏய்யா சூர்யா, திஷ்டி எடுத்தாச்சி, உள்ள போயா.
ஆ சரிம்மா.
சரோஜா அப்படியே கையோட எனக்கும் சேர்த்து ஆரத்தி எடுத்துறான்.
என்னது உங்களுக்கா? எதுக்கு நீங்க என்ன காலேஜ் படிச்சுட்டு வந்திருக்கீங்க?
இல்ல சரோஜா, நம்ம மகனை கார்ல உட்கார வச்சு ஊரெல்லாம் சுத்தி கூட்டு வந்தோம்ல.
ஆமா,
அப்போ அவனை பார்த்ததை விட எல்லாரும் என்னையதான் அதிகமா பார்த்தாவ. அதனால அவனை விட எனக்கு தான் திருஷ்டி அதிகமா இருக்குமோன்னு தோணுது. கொஞ்சம் எனக்கும் சேர்த்து ஆரத்தி எடுத்துறான்.
இந்த மூஞ்ச பார்த்து திஷ்டி போட்டு போவேன். யார் இந்த தொப்பி போட்ட கிழமை மண்டையில முடியல போல இருக்குன்னு உத்து உத்து பார்த்து போவேன் என்ன?
சரோஜா மனசாட்சி இல்லாம பேசாதே. நான் நம்ம மகனுக்கு அண்ணன் மாதிரி இருக்கேன். சம்டைம்ஸ் தம்பி மாதிரி கூட இருக்கேன்.
ஆமா இருப்பிய. என் பிள்ளை அழகு என்ன, கலர் என்ன, அவன் படிப்பு என்ன? வந்துட்டா அண்ணே தம்பி நிக்கிட்டு ஒழுங்கா உள்ள ஓடி போயிருங்க. இல்ல திஷ்டி பொம்மை மாதிரி தான் இருக்கே, தூக்கிட்டு உடைச்சிருவேன் தெருவுல.
சூர்யா உங்க அம்மா எப்படி பேசிய பாரு, அப்பா பார்த்தா எப்படி இருக்கேன் நீயே சொல்லுப்பா.
அப்பா நீங்க இன்னும் மாறவே இல்லை.
ஆமாப்பா, நீங்க பிறக்கும் போது நான் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் என்ன இருக்கேன்.
அவன் அதை சொல்லல, தன்னைத்தான் மிச்சமா தவிட்டாங்கள் கேட்ட நீ சொல்லியதே என்ன மாத்தவே இல்லையான்னு கேட்டான். உங்களுக்கு நீங்களே விளம்பரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிய.
சரோஜா உனக்கு தினமும் பார்த்து பார்த்து தெரியல, நான் அழகேந்தாம்மா. ஊருக்குள்ள வேணா போய் கேட்டு பாரு.
ஆமா, இத கேட்க இப்ப ஊருக்குள்ள போனோம். போங்க போங்க, உள்ள போயிருங்க ஒழுங்கா. ஏய்யா சூர்யா, நீ உள்ள போயா.
ஆ சரிம்மா.
நெட்ட மாதிரி நான் வீட்டுக்கு போறேன், வேலை கிடக்கு பத்துக்க. சரோஜா மகனை பார்க்க தான் வந்தேன். அழகா இருக்கான்ல அந்த பையன்.
ஆமாக்கா, என் மருமகன் ரொம்ப அழகுதான்.
சரி நெட்ட மாதிரி நான் பெற வந்து பேசி.
ஆ சரிக்கா சரி போங்க. ஓ மைனி,
என்ன நெட்ட மாதிரி?
சரி சாப்பாடுலாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா?
நாளைக்கு சாப்பாடு பொடின்னு ஓட சொன்னனும்.
இல்ல மைனி, மகனை கொட்டு மேளத்தோட ஊரெல்லாம் சுத்தி கூட்டு வந்திருக்கிய. ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடுவீன்னு எதிர்பார்த்தேன். ஊருக்கு இல்லாட்டி எனக்கு போட்டாக்கணும்ல. எனக்கு கூடவா இல்ல?
யாருக்கும் கிடையாது.
மைனி, நீங்க எனக்கு விருந்து வைப்பீன்னு மாமியார்ட்ட ஒரு வார்த்தையில சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்படி என்ன வார்த்தை?
சாம்பார் கூட்டு பொரியல் அப்பளத்தோட சாப்பாடு வைக்கலன்னா என் பேரை மாத்திக்கிட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் மைனி. நீங்க என்னடான்னா எனக்கே சோறு கிடையாதுங்கிறிய. இப்ப நான் என் மாமியாரை எப்படி சமாளிக்கிறது?
போய் பேர மாத்திக்க.
ஐயோ மைனி, என் பேருன்னு சொல்லிட்டு நான் என் பேர் இல்ல, என் மாமியார் பேர் தான் மாத்திரேன்னு சொல்லியிருக்கேன். நான் எப்படி சவால் விட்டேன்னு கூட தெரியாம என் மாமியார் லூசு கிழவியும் சரின்ட்டு போகுது.
அப்ப சரி, அது பேர மாத்தி இல்ல உன் பேர மாத்திக்க, எனக்கு என்ன?
மைனி அப்ப சாப்பாடு கிடையாதா?
கிடையாது கிடையாது கிடையாது. நேத்து குழம்பு சட்டியோட தூக்கிட்டு போயிட்டா. பிறகு ரெண்டாவது குழம்பு வச்சிருக்கேன். இன்னைக்கு உனக்கு சோறும் கிடையாது, குழம்பும் கிடையாது.
மைனி உங்களை நம்பி நான் நேரத்தெல்லாம் போய்க்கிட்டே டான்ஸ் ஆடி ஏனி வீட்டுல போய் நான் எப்படி சமைப்பேன்?
எப்படியாவது போய் சமையல் பண்ணி, இல்லைன்னா சும்மா கிடை. என் மகன் வந்து எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
ஐயோ இப்ப என்ன செய்ய? ஒரு ஒரு வீட்லயே போய் சாம்பார் ரசம் மோர் குழம்பு பண்ணி வாங்க முடியுமா? வாங்கினாலும் நேரம் ஆயிருமே, கிளவி வந்துருமே அதுக்குள்ள. இப்ப என்ன செய்ய? குழம்பு வைக்கணும் போல இருக்க. அதெல்லாம் குழம்பு வைக்க முடியாது. அது பேர் தானே மாத்தின்னு இருக்கேன், மாத்திட்டு போறது.
வீட்டுல ஒன்னையும் காணோம், அவளையும் காணோம். என்னால பையனை எடுத்து போனான்னு தெரியலையே. இன்னைக்கு வரட்டும், பேர மாத்தி நட்டுவா காளின்னு கூப்பிடியே நீ. மீன் கடைக்கா? வா செல்லம்மா. ஏக்கா என்னக்கா இன்னைக்கு மீன் கடை போட போலையோ? மீன் வாங்க தான் போனேன் செல்லம்மா. ரேட்டு ரொம்ப அதிகமா சொல்லியா. மீன் ஏகப்பட்ட விலையா விக்குது. அந்த விலையில எப்படி நம்ம வாங்கி விக்க? நம்ம ஊர் காரியில நூறு ரூபாய்க்கு தாரியா இல்ல ஐம்பது ரூபாய்க்கு தாரியாம்பா. அத வாங்கிட்டு வந்தா ஐநூறு ரூபாயிலும் குறைஞ்சு விக்க முடியாது ஒரு கிலோ. அதனாலதான் இன்னைக்கு சரி வராதுன்னு வந்துட்டே, கடை போடையில. அப்படியேக்கா கடை போடலையோ? மீன் வாங்க வரலாம்னு நினைச்சிட்டு தான் கேட்டேன். நாளைக்கு போட்டு வந்துருச்சல்லம்மா. ஆ சரிக்கா வாரேன். பிறகு ஏக்கா இதுல உட்கார்ந்துட்டு இருக்கியே, உள்ள போய் கொஞ்சம் படுக்க வேண்டியதானே? ஏன் மருமவ எந்தால ஒளிஞ்சு போனான்னு தெரியல, அதான் அவளை தேடிட்டு தான் உட்கார்ந்துருக்கேன். மீன் கடைக்கா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? என்ன விஷயம் செல்லம்மா? இவ்வளவு நேரம் உங்க மருமக ஊரை சுத்தி சுத்தி டான்ஸ் ஆடிட்டு போனாலே நீங்க பாக்கலையோ? என்னது டான்ஸ் ஆடிட்டு போனாளா? எதுக்கு ஊரை சுத்தி டான்ஸ் ஆடிட்டு திரியாளா? ஒரு சமயம் டான்ஸ் ஆடி ஆடி ஊரை சுத்தி குழம்புக்கு பிச்சை எடுக்காளோ? ஏடி எடுப்ப வர வர நம்மள கேவலப்படுத்த ஆரம்பிச்சிட்டா. செல்லம்மா இப்ப எந்த தெருவுல அவ ஆடிட்டு இருக்கா? ஏக்கா ஆடி முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கேன். இங்கதான் வரலையே செல்லம்மா. ஏக்கா சரோஜாக்கா வீட்டுக்கு போயிருப்பா. சரோஜாக்கா மகன் இன்னைக்கு படிப்பு முடிச்சிட்டு வந்திருக்கான்ல, அதுக்கு தான் அவிய மாலை போட்டு ஊரை சுத்தி கூட்டிட்டு வந்தாவே. மேல தாளம்னு ஒரே அமர்க்கலமா இருந்துச்சு. அதுலதான் நெட்ட மாதிரி ஆடிக்கிட்டே பின்னாடி போன பார்த்தேன். ஓஹோ அதான் கதையா. வீட்டுல ஒரு வேலை பார்க்கல, அங்க போய் ஆடிட்டு திரியாளோ. இன்னைக்கு வரட்ட காலை நொடிச்சு போட்டுறிய வீட்டுக்குள்ள. ஏக்கா எதுக்குக்கா தேவையில்லாம காலை நொடிச்சு போடுவேங்கிறிய? எல்லாரும் ஆடிட்டு கிடந்தாவ அவளும் ஆசையில ஆடிட்டு போயிருக்கா, வேற ஒண்ணும் இல்லக்கா. நான் இதை வந்து சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லிடாதுங்க, பிறகு என்னையும் அவ ஆசுவா. நான் வாரேன்க்கா. ஊரை சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு போனாலாம். ஒரு வீடுகார பொண்டாட்டி செய்யற காரியமா இது? ஒரு பிள்ளைக்கு தாய் மாதிரியா நடந்துக்கிறியா? இன்னைக்கு வாரட்டும், ஆடுன கால முறிச்சிரு.